10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.3 வினாயன். உயரம் 2.4 சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் 1.4 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு திண்ம உருளையிலிருந்து அதே விட்டமும் உயரமும் உள்ள ஒரு கூம்பு வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு எவ்வளவு கன சென்டிமீட்டர் ஆகும்? இதுக்கு நாம படம் வரைஞ்சிக்கலாம். உயரம் 2.4 சென்டிமீட்டர், விட்டம் 1.4 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு திண்ம உருளைய முதல்ல நாம வரைவோம். இது திண்ம உருளை. இதனுடைய உயரம் h சமம் 2.4 சென்டிமீட்டர். இதனுடைய விட்டம் 1.4 சென்டிமீட்டர். அதுல பாதி ஆரம், அதனால இதனுடைய ஆரம் r சமம் 1.4ல பாதி 0.7 சென்டிமீட்டர். அடுத்து இதுல இருந்து அதே விட்டமும் உயரமும் உள்ள ஒரு கூம்பு வெட்டி எடுக்கப்படுகிறது. அதை வரைஞ்சுக்கலாம். பாருங்க, அதே விட்டமும் உயரமும் உள்ள ஒரு கூம்பு வரைஞ்சிருக்கோம். இதை நாம வெட்டி வெளியே எடுத்துட்டு போறோம். அப்படின்னா மீதி உள்ள திண்மத்தின் கன அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் உருளையின் கன அளவுக்கும் கூம்பின் கன அளவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. உருளையின் கன அளவு கூம்பின் கன அளவை போல 3 மடங்கு. கரெக்டுங்களா? அதாவது ஆரமும் உயரமும் சமமா இருக்கிற ஒரு கூம்பும் ஒரு உருளையும் இருக்குன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உருளையின் கன அளவு அந்த கூம்பின் கன அளவை போல 3 மடங்கு இருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படின்னா இப்போ ஒரு கூம்பை அதுல இருந்து நம்ம வெளியே எடுத்துட்டோம் இல்லையா? அப்படின்னா மீதி எவ்வளவு இருக்கும்? 2 கூம்பின் கன அளவு அங்க இருக்கும். சரிங்களா? மீதமுள்ள கூம்பின் கன அளவு சமம் 2 பெருக்கல் கூம்பின் கன அளவு. ஏன் அப்படின்னா உருளையின் கன அளவுங்கிறது பை ஆர் ஸ்கொயர் ஹெச், கூம்பின் கன அளவு அப்படிங்கிறது 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இந்த ஒரு பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ல இருந்து இந்த 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச் வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும்? 2/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இதுக்கு மதிப்பு போட்டு சிம்பிளிஃபை பண்ணுங்க. 2/3 இன்ட்டு பைக்கு 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர். ஆருங்கிறது 0.7, ஆர் ஸ்கொயர்னா 0.7 இன்ட்டு 0.7 இன்ட்டு ஹெச். ஹெச்ங்கிறது 2.4. அடிச்சுக்கலாம். 4 7 7, இங்க அடிச்சிங்கன்னா 0.1, 4 3 3, இங்க அடிச்சிங்கன்னா 0.8. பெருக்குவோம். 2 22 44. இங்க பெருக்கினீங்கன்னா 8 7 56, 56 ஒன்னோட பெருக்குனீங்கன்னா 56 தான். பெருக்குவோம். 4 6 24க்கு 4 மீதி 2, 4 6 24 2 26, 5 4 20க்கு 0 மீதி 2, 5 4 20 2 22. கூட்டுங்க. 4 6 4 2. எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைப்பீங்க? இங்க 1, இங்க 1 2, இங்க 1 3. 3 டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சீங்கன்னா 2.464 கன சென்டிமீட்டர் மீதி திண்மத்தின் கன அளவா நமக்கு கிடைச்சிருக்கு.